அம்பாறை மாவட்டத்தில் காரைதீவில்
சித்தானைக்குட்டி சுவாமி ஐயா, சித்தானைக்குட்டி சுவாமியினுடைய ஒரு கோயில்.
போல் பேயனை போல் காலந்தள்ளி பேசாத பேச்செல்லாம் ஊரார் பேச நத்தி வந்த பத்தருக்கு சித்தி காட்டி நயமுரத்தி நல்வாழ்வு தந்தேம் பாதி சித்தரென பேர் வெற்றி சமாதி சென்ற அப்பா சித்தானே குட்டி துணை செய்வாய் அப்பா.
இருக்குது. அப்போ இங்கே பாருங்க, இந்த நடுவில் இருக்கிற இந்த இடத்துல தான் வந்து சித்தர் ஜீவ சமாதி இருக்கிறதாகவும்.
அப்போ வந்து இந்த குறைங்கிட்டு அதில் நேர்மையாக வந்து நேர்மையாக போகணும்.
கடை கராமத்தில் திரைச்சியில் வச்சுக்கிறா ரெண்டு அங்கே பார்த்தா திரைச்சியில் வச்சான்.
உறவுகள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். அம்பாறை மாவட்டத்தில் காரைதீவில் சித்தானைக்குட்டி சித்தரின் சமாதி இருக்கென்று கேள்விப்பட்டு நாங்கள் அங்கே போயிருந்தோம். அப்போ அங்கே ஒரு அம்மா எங்களுக்கு அந்த சித்தானைக்குட்டி சித்தர் சித்துக்களையும் அவர் வந்து அங்கே வந்து அவர் நடமாட்டங்கள் இருக்கிறதாகவும் கூறியிருந்தார். ஆகவே நீங்களும் இப்படி ஒரு இடம் இருக்கென்று தெரிஞ்சொள்ளுங்க, அங்கே போய் நீங்களும் பயன்பெறலாம். வாங்க இப்போ நம்ம அந்த சித்தானைக்குட்டி சித்தர்ட இடத்தை பற்றி பார்ப்போம். கல்முனை அதற்கடுத்தா சாய்ந்தமருது, சாய்ந்தமருதுக்கு அடுத்தா காரைதீவு வரும். காரைதீவு கண்ணகியம்மன் ஆலயம், கண்ணகியம்மன் ஆலயத்திற்கு எதிர போகிற வீதியால் போனீங்கன்னு சொன்னால் சித்தானைக்குட்டி சித்தரின் இடத்துக்கு செல்லலாம். அங்கே நீங்கள் அதில் இருக்கிறவங்ககிட்ட கேட்டு விசாரித்து அந்த கோயிலுக்கு செல்ல முடியும்.
அதாவது ஒரு ஈழத்து சித்தரான சித்தானைக்குட்டி சுவாமி ஐயா, சித்தானைக்குட்டி சுவாமியினுடைய ஒரு கோயில். இப்போ இன்றைக்கு இந்த கோயிலில் வந்திருக்கணுமே, இந்த கோயிலுடைய வரலாறு, இந்த கோயிலுடைய அதிசயங்கள், இந்த கோயில் எப்படி இருக்கின்றது எல்லாத்தையும் உங்களுக்கு நாங்கள் இன்றைக்கு அறிய தருகின்றோம். நீங்களும் பாருங்கள், இந்த ஆலயத்துக்கு வாங்க. இது வந்து அம்பாறை மாவட்டத்திலே காரைதீவு எனும் கிராமத்திலே இந்த ஆலயமானது அமைந்திருக்கு. இது வந்து சித்தானைக்குட்டி சித்தருடைய ஆலயமாக இருக்கு. இது இங்கே வந்து இந்த ஆலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சித்தானைக்குட்டி சுவாமியினுடைய ஜீவ சமாதி இருக்கின்றது. இந்த ஆலயத்திலே வந்து சித்தானைக்குட்டி சுவாமிக்குரிய பூஜைகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. நீங்களும் வரலாம், வந்து பாருங்க. வாங்க உள்ளுக்குள்ளே போய் கேட்டு அறிந்து கொள்வோம்.
ஜீவ சமாதிக்கு வந்திருக்கோம். பாருங்க, இந்த கோயிலை சுற்றி பார்த்தோம்னு சொன்னால் மிகவும் அமைதியாகவும் இங்கே வந்து தியானம் செய்கிறதுக்கு பொருத்தமான இடமாகவும் இருக்குது. அதே போல் சித்தர் சித்தானைக்குட்டி சித்தரின் படங்களும் கோயிலை சுற்றி காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. நீங்கள் வந்து மனதுக்கு அமைதியாக இங்கே இருந்துட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி சித்தர் அவர்களின் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர உருவத்தை சிலையாக வடித்து வைத்திருக்காங்க. அப்பா அவருடைய சிலையும் இங்கே காணப்படுது. பாருங்க, நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இதான் மூலஸ்தானமாக இருக்குது. இங்கே தான் சித்தர் ஜீவ சமாதி இருக்குது. அப்போ இங்கே பாருங்க, இந்த நடுவில் இருக்கிற இந்த இடத்துல தான் வந்து சித்தர் ஜீவ சமாதி இருக்கிறதாகவும், இப்போ இந்த வழியினூடாக அவங்க அதில் நீர் என்பவற்றை ஊற்றி கொண்டிருக்காங்க. சித்தர் இப்பயும் உயிரோட இருக்கார் என்ற ரீதியில். அங்கே சித்தானைக்குட்டி சித்தர் அவர்கள பல அதிசயங்கள் நடந்திருக்கு. நடமாட்டம் இருப்பதாகவும் அங்கே இருக்கிறவங்க வாரவங்க சொல்கிறாங்க. இப்போ பார்க்குறது நீங்கள் மூலஸ்தானமாக காணப்படுது. அதே போன்று அந்த இடத்த பல சித்தர்கள படங்கள் காணப்படுது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மகத்துவம் பொருந்திய மகான் அகத்திய முனிவருடைய படமும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அதே போல இங்கே பார்த்தீங்கன்னா நவநாத சித்தர் அவர்களுடைய படமும் இங்கே காணப்படுது. அதையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அதே மாதிரி பெரியானைக்குட்டி சித்தர் படமும் இங்கே காணக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க, பெரியானைக்குட்டி சித்தர். அதே மாதிரி நல்லூர் தேரடி சித்தர் ஸ்ரீ செல்லப்பா சுவாமிகளுடைய படமும் இங்கே காணப்படுது. இங்கே வந்து நீங்கள் மனதுக்கு அமைதியாக இருந்து தியானம் செய்யக்கூடிய ஒரு இடமாகவும் காணப்படுது. அதே மாதிரி ஈழத்து கடை சுவாமிகளுடைய படமும் இங்கே காணப்படுது. அதற்கடுத்ததாக ஈழத்து சித்தர் ஸ்ரீ யோக சுவாமிகளுடைய படமும் இங்கே காணப்படுது.
அம்மா, வயதான அம்மா இருக்காங்க. இவங்களுக்கு நிறைய விஷயங்கள், நிறைய அனுபவங்கள் இருக்கு. இவங்ககிட்ட இருந்து அந்த அனுபவங்களை நம்ம கேட்டு பகிர்ந்து கொள்வோம். வணக்கம் அம்மா.
வணக்கம். அப்போ நான்
ஓ அம்மா. அம்மாவோட பேர் என்னம்மா?
தெய்வானை.
அம்மாவோட பேர் வந்து தெய்வானை.
51ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 23ஆம் தேதி பிறந்தேன்.
51ஆம் ஆண்டு அம்மா பிறந்திருக்காவோ. இப்போ அம்மா வந்து அம்மாட்ட கேட்போம். இப்போ இந்த ஆலயம் இப்போ சித்தானைக்குட்டி சித்தானைக்குட்டி அப்பான்னு சொல்லுவாங்க எல்லாரும். சித்தானைக்குட்டி அப்பாவினுடைய வரலாறு, சித்தானைக்குட்டி அப்பாண்ட ஆறு, அவர் எங்கிருந்து வந்தார், என்ன செஞ்சார் என்ற விஷயங்களை வந்து அம்மா சொல்லுவாங்க.
இந்தியாவில் இருந்தவனே நான் ராமநாதபுரம் என்ற ஊரில், ராமநாதபுரத்தில் ஒரு அரசன்ற மகன் சித்தானக்குட்டி.
ராமநாதபுரத்தில் ஒரு அரசர் மகன்.
ஓ, ராமநாதபுரத்தில் ஒரு அரசன்ற மகன் அவர். ஒரு தாய்க்கு ஒரு மகன். அவர் தாய்க்கு அம்மா அப்பா வச்ச பேர் அவர் கோவிந்தசாமி.
கோவிந்தசாமி.
கோவிந்தசாமி. அவர் இந்தியாவில் ஒரு ஒரு அம்மன் நோய் ஏற்பட்டதால் அந்த குடும்பம் குடும்பமாக மரணம் அடையுதுகள்.
அம்மை நோய் ஒன்று ஏற்பட்டு அது குடும்பம் குடும்பமாக மரணம் ஒன்று ஏற்பட்டு வந்துருக்கு.
ஏற்பட்ட வந்து சாமி போய் ஒரு வீட்டில் சாப்பாடு பைப்புக்கு சாப்பாடு கட்டிட்டாரு.
சித்தானைக்குட்டி சாமி.
ஓ.
அவர் போய் ஒரு வீட்டில்.
சாப்பாடு கட்டிட்டாரு ஓ, அவங்க சொல்லிட்டாங்க, எப்படி ஏன்னா நாங்கள் சாப்பாடு தர மாட்டோம், அம்மன் நோய் நடக்குது, சாப்பாடு தர மாட்டோம் வந்து. இவர் பயப்படுத்தி சாப்பாடு தாங்கன்னு கட்டிட்டாரு.
வற்புறுத்தி கேட்டிருக்காரு.
ஓ, கேட்டோடனே மறாவிய பயப்படுத்தி சாப்பாடு கொடுத்த வழியா அந்த குடும்பம் மட்டும்தான் தப்புனு.
அவங்க சுவாமி கேட்டோடனே அவங்க சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
ஓ ஓ.
கொடுத்தபடியா அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வரல.
மற்றாக்களும் மாண்டு போயிட்டாங்க.
மற்றாக்கெல்லாம் இறந்துட்டாங்க.
ஓ, மறு அதுல இருந்து இனி பெரியானைக்குட்டி நமநாத சித்தர் சித்தானக்குட்டி அவளும் கொழும்பு துறைமுகத்துக்கு இங்கே வந்திருக்காங்க.
பெரியானைக்குட்டி சித்தர், நவதான சித்தர், சித்தானைக்குட்டி சித்தர், இவங்க மூணு பேரும்
சித்தானக்குட்டி. இங்கேருந்து கொழும்பு துறைமுகத்துக்கு வந்திருக்காங்க.
இந்தியாவிலிருந்து கொழும்பு துறைமுகத்துக்கு வந்திருக்காங்க.
ஓ, வந்தோடனே பெரியானைக்குட்டியும் சித்தானக்குட்டி நமனா சித்தன் டீ கடை கிடைச்சி, சித்தானக்குட்டியும் கிடைக்கல.
அப்போ நவநாத சித்தருக்கும் பெரியானைக்குட்டி சித்தருக்கும் வந்து டிக்கெட் கிடைச்சிருக்கு, வாரத்துக்கு இங்கே கிடைச்சிருக்கு, சித்தானைக்குட்டியே கிடைக்கல.
கிடைக்கல. அப்போ அவரை சித்தார் வந்து அவையிலும் வேறங்க வெறும் கொழும்பில் வந்தாங்க.
அப்போ சித்தானைக்குட்டி சித்தர் ஒரு சித்து வந்து எப்படின்னு சொன்னால், இவங்க வந்து கொழும்பு துறைமுகத்தில் இறங்குற நேரம் இவங்களுக்கு டிக்கெட் கிடைச்சிருக்கு, இவங்க வந்து கொழும்பு துறைமுகத்தில் இறங்கியிருக்காங்க. அதே நேரம் வந்து இப்போ சித்தானைக்குட்டி இறங்கிருக்காரு, இவர் சித்தின் பலியினாக, சித்தின் பலியினூடாக வந்து கொழும்பு துறைமுகத்தை வந்து இவங்க வந்து அடையிற நேரம் அவரும் வந்து ஆஹா.
ஓ, ஓ. அவர் வந்துட்டார். அவர் தான் பெரியானைக்குட்டி அந்த வரைக்கும் சித்தானக்குட்டி வந்து பேர் வச்சு வேற பேர் கோவிந்தசாமி.
ஒரு பேர் குமாரசாமி.
கோவிந்தசாமி.
சாரி, ஒரு பேர் வந்து கோவிந்தசாமி.
ஆ, ஆ.
ஆனா இவருக்கு பேர் வச்சது பெரியானைக்குட்டி சித்தர்.
பெரியானைக்குட்டி.
பெரியானைக்குட்டி சித்தர் தான் வந்து இவருக்கு பேர் வச்சிருக்காரு.
ஓ.
சித்தானைக்குட்டி என்ற பேரை வந்து பெரியானைக்குட்டி சித்தர் தான் வந்து இவருக்கு சூட்டியிருக்காரு.
ஓ ஓ. வந்தோடனே மறுநாளுக்கு வந்து பிரிஞ்சு அவர் சித்தானக்குட்டி மட்டக்களப்பு நோக்கி வந்திருக்காரு, பெரியானைக்குட்டி கொழும்பு துறைமுகம், இவர் என்ன நமனா சித்தர் நுவரெலியா.
இப்போ வந்த மூன்று பேரும் வந்து சித்தானைக்குட்டி சுவாமிகள் வந்து மட்டக்களப்பை நோக்கி வந்திருக்காரு. அதே நேரம் வந்து பெரியானைக்குட்டி சுவாமி வந்து கொழும்பை நோக்கி போயிருக்காரு. அதே மாதிரி வந்து நவநாத சித்தர் வந்து நுவரேலியாவை நோக்கி பயணிச்சிருக்காங்க.
ஓ ஓ. வந்து இனி அவை அவைய போனால் இனி இவருக்கு வந்து அடியாக்களும் இல்லை ஒரே ஆக்களும் இல்லை, பித்தனை போல் பேயனை போல் காலன்றி பேசாத பேச்செல்லாம் ஊரார் பேசி நத்தி வந்த பத்தருக்கு சித்தி காட்டி நயமிருத்தி நல்வாழ்வு தந்தை வரணும் சித்தர் பாட்டும் கட்டி போட்டார்.
அந்த பாட்டை கொஞ்சம் திரும்ப படியுமா கொஞ்சம்?
பித்தனை போல் பேயனை போல் காலந்தள்ளி பேசாத பேச்செல்லாம் ஊரார் பேச நத்தி வந்த பத்தருக்கு சித்தி காட்டி நயமுரத்தி நல்வாழ்வு தந்தேம் பாதி சித்தரென பேர் வெற்றி சமாதி சென்ற அப்பா சித்தானே குட்டி துணை செய்வாய் அப்பா. அதான் பாட்டு.
இப்படியான பாட்டு அமைச்சிருக்கு.
ஓ மார்கா இதுதான் இது வரலாறு. வரலாறு இல்லையா?
வரலாறு சொல்லுங்களேன்.
வரலாறு சொல்ல இவர் கிளம்பின சந்தையில் நின்று கிளம்பின நின்று கருவாமத்தில் திரைச்சியில் வந்து விட்டு வந்த அந்நிய சாமி அங்கே ஓடுறேன். சாமி எப்படி கசக்கிக்காரு, என்ன சாமி கசக்க ரெண்டு விட்டாடே கருவாமத்தில் திரைச்சியில் வச்சுக்கிறா ரெண்டு அங்கே பார்த்தா திரைச்சியில் வச்சான். வர இங்கே கடலுக்கு செஞ்சு கூட்டிகிட்டு போய்க்காரு.
ஆ
கடலில் போனோடனே இப்படி இப்போ கடல் போனோடனே இப்படி இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு விடுமான் தோட்டு போயிடும். அங்கே போய் அங்கே வந்து பார்த்தியா போடா வாடா என்னோட மரம் அந்த புள்ள கோயில் அவருக்கு புள்ளோட குளிச்சிருக்காரு.
இப்போ அதாவது இங்கே வந்து பிள்ளை வரம் இல்லாதவர்களுக்கு வந்து பிள்ளை வரம் கொடுக்குறதாகவும் சொல்கிறாங்க.
மரம் ஒரு ஓ ஓ ஓ சொல்கிறாங்க. நான் அந்த பத்தில் பிறந்த நான் ஓ இந்த இது காய்ச்சல் நான் சொல்கிறேன் எந்த வரலாறு.
இப்போ உங்களோட அம்மாவும் வந்து கேட்டு ஆ
மரம் அதுக்கு பிறகு ஒரு தீராத நோய், ஒரு பைத்தியம் கொண்டு வந்தாலும் என்ன ஏறு ஒன்றும் ஏறல, மூத்தன் தாண்டி ஏறு, மூத்தன் தாண்டி ஏறு, எங்கே பைத்தியம் தீர்ந்துடும்.
ஆ ஆ ஆ
அதுதான் அவர் சித்து காட்டி மர சரவண அவன் சரவண இங்கே ஒன்று இல்லான் முழு வைத்தியாது மற்ற கிளம்பு வேணியோ அவனுக்கு மந்தி எஞ்சிருக்காரு.
ஆ ஆ
மர சொரணத்தில் போய் அந்த இது பார்த்தோடனே இந்த அவர் போய் அந்த சொரணத்தில் இதுக்குள்ள காசு அப்படியே காசு அள்ளுனோடனே காசு நிறையுமா.
ஆ
மரம் அங்கே பார்த்தோடனே காசு நிறைய அல்லப்பா அப்படி பார்த்துட்டு அதான் சொரணம் இன்றைக்கு நல்லா இருக்கிற அப்பா போய் நகைக்கடையில்
சொன்ன நகைக்கடை. சொன்ன நகைக்கடையில் போய் ஒரு காசாளுனோடனே ஆ
காசு அள்ளுனோடனே பார்த்துட்டு பணம் அள்ள டே டேண்டோடனே அங்கே போய் அங்கே போனோம் இங்கே வந்து வரும் பண்ணி சாலையை தானே போவாரான்.
ஆ ம்
சாலையை தாங்கடா இல்லை இல்லை ஓடு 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 வெறும் பழைய கிழவன் தானியா ஆறு விட்டு போனால் ஊட விட்டு நாயோ எனக்கு அந்நியன் சொல்கிறேன் நாமே குடிக்கிறேன் கல்லி சாலையுமே தான் தாண்டி கேட்டோடனே இல்லை இல்லை ஓடு ஓடு உண்டு அவர் அங்கே ஓடு இங்கே கொண்டு கிடக்கம்மா.
ம் ஆ ம் ஆ
சாமி சாமி நில்லுங்க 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 ஓடி வந்து போடா பாரு ரெண்டோன்னு இஞ்சி வந்தோம் கதை கதை இருக்குமா அப்படியெல்லாம் சித்தி காட்டியிருக்காரு.
ஆ இது காட்டியிருக்காரு.
ஓ நான் இப்படி பிறந்தேன் அவன் எங்களோட அம்மாவுக்கு 10 வருஷம் கல்யாணம் முடிச்சு பிள்ளை இல்லை.
ஆ ஆ ஆ இது பக்கத்தில் உங்களோட வீடு.
இன்னைக்கு கூட எங்கட ஓ அப்போ சாமி வந்து கேட்டிருக்காரு எங்களோட அம்மா மாட்டேன் சோறும் லைஃப் கோயில் கேட்டு வருவாரா.
ஆ
கேட்டு வந்தோடனே எங்களோட அம்மா என்னவா இங்கே சாமி பிள்ளை மீன் ஒன்று இப்படி என்றோடனே இப்படி தராய் கொண்டு விட்டு போட்டு இப்படி 10 பேர் காட்டி ஒன்றை காட்டினாரா.
ஆ
போதுமாம்மான்னு கேட்டாரா எங்களோட அம்மா மாட்டேன்.
ஆ
ஓமாப்பா போதும் 10 பட்டையும் ஒரு பொடி வேணும். அது
10 பொம்பளை பிள்ளைகளும் ஒரு பொடியனும் பிறந்திருக்கு.
பொடியனும் எங்களோட அம்மா சாமி விட்டவரும் எங்களோட அம்மா கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
அதில் மூத்த உள்ள நான், அப்பா சித்தல் பிறந்த உள்ள நான் பொடியனிங்க மறந்தா முடியல.
ஆ ஆ
அதான் இந்த கோயில் உயர்நீரே என்ன வச்சுக்கிறேன். என்ன மணி கனவுல வந்து நீ எங்கடி போறா, நீ போகணும் என்கிட்ட வரலாறா காட்சி போட்டு நீர் இந்த வளர்த்த நான் உன்ட்ட பழி தருவேன்.
ஆ.